இங்கே நம்முடைய அன்புக்குரிய சார்லஸ் மார்டின் ஐயா அவர்கள் புதுச்சேரியில் வந்த பிறகு சில இடங்களிலே நேர்முகம் பேட்டி செய்தியாளர்களை பார்த்து அவர்களை தவிர்க்காமல் தவிக்க விடாமல் பேட்டி கொடுத்திருக்கிறார். நான் வலைத்தளங்களில் பலவற்றில் பார்த்திருக்கிறேன். பேசும்பொழுதெல்லாம் நேரடியாக முகம் கொடுத்து அழகாக உரிய கருத்துக்களை இதையெல்லாம் செய்யலாமே, இதையெல்லாம் செய்யவில்லை என்று நேரடியாக சொல்லியிருக்கக்கூடிய அந்த பாங்கு எனக்கு மிகவும் பிடித்தது. சார்லஸ் மார்டின் அவர்கள் பேசும்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள் இங்கே பேசினார்கள். பாண்டி பாண்டிச்சேரி என்றெல்லாம் சிலர் சொன்னார்கள். புதுச்சேரியை சார்ந்தவர்கள் பேசியும் பார்த்தேன். அவர்கள் பாண்டி பாண்டிச்சேரி என்று சொன்னார்கள். எங்கள் அறிஞர்கள், தமிழறிஞர்கள், இலக்கியவாதிகள் எல்லாம் போராடி மாண்புமிகு முன்னாள் மேலவை உறுப்பினர் ராமதாஸ் அவருடைய முயற்சியாலே பாண்டிச்சேரியை நாங்கள் மீண்டும் புதுச்சேரி ஆக்கி வைத்தோம். ஆனால் பாண்டி பாண்டி என்று சொல்லும்போது என்ன பஸ் ஸ்டாண்டில் நின்று கேட்குற மாதிரி என் காதில் விழுந்துச்சு. அதை நான் குறையாக சொல்லவில்லை. சார்லஸ் மார்டின் அவர்கள் பேசும்பொழுது புதுவை புதுவை புதுவை, நம் புதுவை, எங்கள் புதுவை என்று சொன்னார். அதுதான் என் காதிலே தேன் வந்து பாய்ந்தது போல இருந்தது. ஆங்கிலம் கலக்காமல் ஓர் இளைஞன் இந்த வயதிலே அழகாக தமிழ் பேசுகிறார் என்றால் நம்மில் சிலர் வெட்கப்பட்டு கொள்ளலாம். அவரை பார்த்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். அவருக்காக பேசவில்லை, நடந்ததைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.